அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் முஹர்ரம் பிறையை பார்த்ததும் நாம் அவசியமாக செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு எளிய அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு சிறிய அமலை மட்டும் நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதனுடைய பலன்கள் நமக்கு இந்த வருடம் முழுவதுமே இருக்கும். ஏன்னா இது நிறைய பேருக்கு பலன் கொடுத்த ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல்னே சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு வருடமும் இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இன்றைக்கு மக்ரிபில் முஹர்ரம் பிறையை எதிர்பார்த்தவர்களாக இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு மக்ரிபில் இருந்து நாளை மக்ரிப் வரைக்கும் உங்களுக்கு நேரம் இருக்குது. இந்த அமலை உங்களால் எப்போ செய்ய முடியுமோ நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போது இந்த அமலுக்கு எவ்வளோ சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். என்னுடைய கணவனுடைய தொழிலில் பரக்கத் கிடைக்கணும், அவருடைய வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கணும், எங்களுடைய வீடுகளில் செல்வம் பொழியணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனைவிமார்கள் இதை செய்யலாம். இன்னும் எங்களுடைய வேலையில் எங்களுடைய வியாபாரத்தில் பரக்கத் கிடைக்கணும்னு இதை ஆண்களும் செய்து வைத்து கொள்ளலாம். இன்னும் மாணவர்கள் எங்களுடைய படிப்பில் ஆர்வம் வரணும், நாங்கள் நினைச்ச அந்த படிப்பை நல்லபடியாக நாங்கள் சிறப்பாக முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் இதை செய்யலாம். இன்னும் இந்த வருடத்தில் எங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நிக்காஹ் நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இதை செய்யலாம். இன்னும் எங்களுக்கு இந்த வருடத்தில் பெரிய தேவை இருக்குது, அது கபூல் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இதை செய்யலாம். நாங்கள் ஒரு வீடு கட்டணும் அல்லது எங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு வீடு அமையணும் அப்படிங்கிறவங்களும் இதை செய்து வைத்து கொள்ளலாம். இன்னும் எங்களுடைய வீட்டில் எங்களுக்கு செல்வம் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கணும், பணம் கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும், பர்ஸில் எப்போதும் பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இன்னும் எங்களுடைய வீட்டில் எங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இன்னும் ரஹ்மத்துடைய மலக்குகள் எங்களுடைய வீடுகளுக்கு வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இதை செய்து வைத்து கொள்ளலாம். இன்னும் எப்போதும் கவலையோடவும் கண்ணீரோடவும் தான் நாங்கள் இருக்கிறோம், கடன் மிகச்சு இருக்குது, எங்களுக்கு தொடர் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, அல்லாஹ் தாலா எங்களை சோதனையில் தான் வச்சுருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா இந்த வருடத்தில் உங்களுக்கு அனைத்து கஷ்டத்தையும் விட்டும் துன்பத்தை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். இன்னும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பர்ஸில் எப்போதும் பணம் இருக்கும், உங்கள் பீரோவில் எப்போதும் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய கடைகளில், உங்களுடைய வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில், உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்தில் கண்டிப்பாக பணம் இருந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் பரக்கத் செஞ்சுக்கிட்டே இருப்பான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா வறுமை இருக்காது, செல்வம் அல்லாஹ் மிகைத்த அளவு உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் உங்களுடைய கவலை, கஷ்டம், கடன்கள் அனைத்துமே உங்களுக்கு நீங்கிரும். இன்னும் இந்த வருடத்தில் உங்களுக்கு பெரிய தேவை ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த அமலை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் அதை உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு நடத்தி தருவான். இதை விட நமக்கு வேறு என்ன சிறப்பு வேணும்? நம்ம நேரத்தை தேவையில்லாத விஷயங்களில் நம்ம கழிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது போன்ற நல்ல விஷயத்துக்கு நம்ம நேரம் கொடுத்தோம் அப்படின்னா அல்லாஹ் தாலாவிடமிருந்து நமக்கு பலவிதமான சிறப்புகளும் கிடைக்கும், நம்முடைய பிரச்சனையும் நமக்கு நீங்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறிய அமலை மட்டும் நீங்கள் இன்றைக்கு மக்ரிப்லேருந்து தொடங்கி நாளை மக்ரிப் வரைக்கும் நீங்கள் முடிச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே தொடர காரியத்தில் எல்லாத்துலேயுமே வெற்றியை கொடுப்பான். இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிற அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களையும் தனித்தனியாக நீங்கள் எடுத்து ஒரு சுத்தமான பேப்பரில் நம்ம எழுதணும். இதில் 19 எழுத்துக்கள் இருக்குது. இந்த 19 எழுத்துக்களையும் நீங்கள் 113 முறை எழுதணும். அதாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிறது 113 முறை நீங்கள் எழுதி முடிக்கணும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் எழுதிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இதை நீங்கள் செய்யும்போது குளித்து சுத்தமாகி நீங்கள் ஒழுவோடு தான் நீங்கள் இதை செய்யணும். ஏன்னா இது ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் அப்படிங்கிறதுனால நம்ம ஒழுவோடு தான் நம்ம இதை செய்யணும். கிபிலாவை முன்னோக்கி உட்கார்ந்து நீங்கள் ஒரு சுத்தமான பேப்பரில் 113 முறை இப்போ ஸ்க்ரீனில் தெரியிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் எழுதணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிறத நீங்கள் சேர்த்து எழுதக்கூடாது. இந்த முறையில் நீங்கள் 113 முறை எழுதிட்டு நீங்கள் 113 முறை அதை திக்ராக நீங்கள் ஓதணும். ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. அல்லாஹ்வே, இந்த வருடத்தில் எங்களுக்கு பரக்கத்தை கொடிய அல்லாஹ், எங்களுடைய செல்வத்தில் எங்களுக்கு அபிவிருத்தியை ஏற்படுத்து, எங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடு, நல்ல ஆரோக்கியத்தை கொடு, இன்னும் மகிழ்ச்சியான இன்பமான வாழ்க்கையை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ்னு கேளுங்க. இன்னும் எங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் அனைத்துமே இந்த வருடத்தில் எங்களுக்கு நீக்கி கொடு யா அல்லாஹ்னு நீங்கள் கேளுங்க. இந்த வருடத்தில் எங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய தேவைகளை எல்லாத்தையுமே பூர்த்தி செய்து கொடு யா அல்லாஹ்னு நீங்கள் கேளுங்க. இன்னும் நாங்கள் இந்த வருடத்தில் கேட்கக்கூடிய அனைத்து விதமான துவாக்களுக்கும் எங்களுக்கு பதில் கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அந்த ரப்பு இந்த வருடத்தில் நம் அனைவருடைய வாழ்க்கையுமே மாற்றி தருவான். இந்த முறையில் நீங்கள் 113 முறை நீங்கள் எழுதிக்கணும். எழுத தெரியாதவங்க எழுத தெரிஞ்சவங்க கிட்ட நீங்கள் எழுதி வாங்கி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதை எந்த இடங்களில் எல்லாமே நீங்கள் வைக்கலாம் அப்படின்னா உங்களுடைய வாகனங்களில் வைக்கலாம், உங்களுடைய பீரோவில் வைக்கலாம், அல்லது ஒரு சுத்தமான ஒரு இடத்துல பணம் புழங்கக்கூடிய ஒரு இடத்துல வைக்கலாம். உங்களுடைய பர்ஸில் கூட நீங்கள் வைக்கலாம், அல்லது வியாபாரம் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் கூட நீங்கள் இதை வச்சுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். அடுத்த வருஷத்துலேருந்து நீங்களே இதை செய்ய தொடங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி தருவான்.
இது ஒரு சின்ன ஒரு அமல் தான், ஆனால் இதை நம்ம செய்யறதுக்கு ஏராளமான சிறப்புகள் நமக்கு கிடைக்குது. எனவே நம்முடைய நேரத்தை இது போன்ற நல்ல விஷயத்துக்காக நம்ம பயன்படுத்தணும். நம்ம தேவையில்லாமல் எவ்வளவோ விஷயங்களில் நம்ம நேரத்தை நம்ம செலவிடுறோம். ஆனால் இந்த ஒரு சின்ன விஷயத்தை நம்ம செய்கிறதின் காரணமாக இந்த வருடம் முழுவதும் நமக்கு சிறப்பாக இருக்கும். இன்னும் நம்முடைய தேவைகளும் நமக்கு கபூலாகும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே நம்ம பிஸ்மில்லாஹ் சொல்லி தான் அந்த விஷயத்தை நம்ம செய்யணும். ஏன்னா அந்த விஷயத்தில் அல்லாஹ் தஆலா கேள்வி கணக்கே கேட்க மாட்டான். நம்ம பிஸ்மில்லா சொல்லி எந்த ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பித்தாலும் அதில் அல்லாஹ் கேள்வி கணக்கை நமக்கு லேசாக்கி தருவான். இன்னும் இதில் அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெயர் இருக்குது. துஆ கபூலாகக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு பெயர் இருக்குது. எனவே இப்படிப்பட்ட மிகச்சிறந்த பெயரை கொண்டு இந்த வருடத்தை நம்ம தொடங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் நம்முடைய அனைத்து காரியங்களிலும் நமக்கு வெற்றியை ஏற்படுத்துவான். இது பலராலும் சோதிக்கப்பட்ட, பலருடைய வாழ்க்கையில் பலன் கொடுத்த ஒரு அற்புதமான விஷயம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நாமும் இதை தொடர்ச்சியாக செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் துஆ கபூலாகக்கூடிய அல்லாஹினுடைய மிகப்பெரிய பெயரை கொண்டு இந்த வருடத்தை தொடங்கி அல்லாஹ் நம் அனைவருடைய காரியங்களிலும் வெற்றியையும் இன்னும் பரக்கத்தையும் இன்னும் செல்வத்தையும் அதிக அளவில் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.